வணக்கம் நேர்களே. மூன்றாம் தேதி பதினோராம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேர்களே, விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். சிறு பிரச்சனைகளை எண்ணி கவலைப்படாதீர்கள். தைரியமாக செயலாற்றுங்கள். வெற்றி உங்களை நாடி வரும். இடபராசி நேர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். நினைத்த காரியத்தை நிறைவேற்றுவதற்கு ஆற்றல் கிடைக்கும். நீண்ட கால ஆசை நிறைவேறும். மிதுன ராசி நேர்களே, மனதிலே தைரியம் அதிகரிக்கும். புகழ் செல்வாக்கு உயரும். போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவதற்கான உதவிகள் கிட்டும். திடீர் பிரயாணங்களால் நன்மை உண்டு. கடகராசி நேர்களே, அவதானத்துடன் செயலாற்றுங்கள். வீண் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அந்நியோர் விடயங்களை தலையிடாதீர்கள். விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். வெற்றி உங்கள் பக்கமே. சிம்ம ராசி நேர்களே, நினைத்த காரியத்தை நிறைவேற்றுவதற்கான ஆற்றல் உருவாகும். தடைகள் விலகும். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுவீர்கள். மன நிம்மதி கிட்டக்கூடிய நல்ல நாள். கன்னிராசி நேர்களே, எடுத்த காரியங்களை செம்மனே முடிப்பீர்கள். அதற்கேற்றால் போல் உதவிகள் உங்களை வந்தடையும். தடைகள் விலகும். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள். துளாராசி நேர்களே, செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். வெற்றிக்கான அறிகுறி தென்படும். போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். மேல் அதிகாரிகளால் பாராட்டு பெறுவீர்கள். விருச்சிக ராசி நேர்களே, சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். மனதில் இனம் புரியாத மகிழ்ச்சியை உணர்வீர்கள். தனுசு ராசி நேர்களே, மன நிம்மதி கிட்டக்கூடிய நாள். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். தூரத்து செய்தியால் நன்மை உண்டு. திடீர் பிரயாணங்களால் நன்மைகள் கிட்டும். மகர ராசி நேர்களே, அவதானம் தேவை. அதிக முயற்சி இருந்தால் இன்றைய நாள் உங்களுக்கு பல விதத்திலும் பல வெற்றிகள் கிட்டக்கூடிய வாய்ப்பு அமையும். கும்பராசி நேர்களே, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். வண்டி வாகனம் செல்லும் போது அவதானம் தேவை. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். எனினும் தக்க சமயத்தில் நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் உங்களை வந்தடையும். மீனராசி நேர்களே, வீண் பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய சூழல் உருவாகலாம். தடை தாமதங்கள் தவிர்க்க முடியாது. தன்னம்பிக்கை கைவிடாதீர்கள். முயற்சியுடன் செயலாற்றுங்கள். எதிர்பாராத அதிர்ஷ்டம் உங்களுக்கு காத்திருக்கிறது.